ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுரக்காயில் தோலில் சட்னி, சுரக்காவை வந்து பருப்பு போட்டு நல்லா மசிச்சு வரமிளகாய் போட்டு தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, களி எதுக்கும் ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த தோலை மட்டும் முதல்ல சீவி எடுத்துக்கலாம். தோல் ஃபுல்லாக சீவிட்டோம். இதை வந்து கூட்டுக்கு வச்சுக்கலாம். இந்த தோலை சூனியாக கட் பண்ணிக்கலாம். நல்லா நறுக்கி எடுத்துக்கலாம். இதை இளஞ்ச சுரக்காயாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப முத்துன சுரக்காயை எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் இலசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா நறுக்கிக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அதே அளவு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கட்டி பெருங்காயம், உரித்து வச்சுருக்கிற பூண்டு, சாம்பார் வெங்காயம், நம்ம சொரக்காவுடைய தோல் அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு, கொஞ்சமாக புளி, வாசனைக்கு நல்லா கொத்தமல்லி தழை, நல்லா வணக்கிக்கலாம் எல்லாத்தையும்.
உங்களுக்கு சுரக்காய் தோல் வந்து மெலிசாக தான் நம்ம கட் பண்ணாங்க இல்லையா, அதனால் சீக்கிரம் வணங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா ஆற விட்டு உப்பு சேர்த்தி ஆட்டி எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஆட்டிடலாம். நான் உப்பு சேர்த்திட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு சுரக்காய் chutney ready. Chutney ready friends. சுரக்காய் தோலில் துவையல் பண்ணியாச்சு. அடுத்தது சுரக்காயை நல்லா பருப்பு போட்டு நல்லா கட் பண்ணி மசியல் பண்ண போகிறோம். சிம்பிளாக டேஸ்ட்டாக இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் நமக்கு. சுரக்காயை கட் பண்ணியாச்சு. பருப்பு ஒரு டம்ளர் கழுவி எடுத்திருக்கேன். அதிலையே சுரக்காயை சேர்த்திடலாம். குக்கரில் சுரக்காய் சேர்த்தியாச்சு. அதிலேயே உரித்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தண்ணி குக்கர் மூடி விட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டுட்டோம். பருப்பு சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா மசிச்சுக்கலாம். இதை மசிக்கும் போது கொஞ்சமாக புளி சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசிச்சுட்டு தேவைக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கின்னு தாளிக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானோடனே கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியும் போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கிள்ளி வச்ச வரமிளகா, ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குறோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், சாம்பார் தூள், உப்பு, ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது பச்சை வாசனை போட்டும். உங்களுக்கு இதில் தக்காளியும் நல்லா வணங்கிடும். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வணக்கிக்கலாம். மிளகாத்தூள், அதாவது சாம்பார் தூள் சேர்த்துருக்காங்களே, அது பச்சை வாசனை போட்டோம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற சுரக்காயை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். நம்மளுடைய சுரக்காய் மசியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஸ்டைலில் சுரக்காய் மசியல், சுரக்காய் துவையல் ரெடி. சுரக்காய் தோலுடைய துவையலும் சுரக்காவுடைய மசியலும் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி இரவு உணவு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடாக களி, சுரக்காய் மசியல் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி களி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த துவையல். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய ஸ்டைலில் இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட் டின்னர் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சமைங்க, ருசிங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.